மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு சூப்பரான செம்ம அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். கார்த்திக் வந்து செம்ம கோவத்தில் இந்த பக்கம் விஜய் நாடகம் ஆடி தான் வந்து என்னை கல்யாணம் பண்ணியிருக்கா அப்படிங்கிற விஷயத்தை வந்து தெரிஞ்சுக்கிட்டு கார்த்திக் வந்து செம்ம கோவத்தில் வீட்டை விட்டு கிளம்பி பிருந்தாவை பார்க்கறதுக்காக போகிறாங்க. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கு முன்னாடி வியூஸ் சரியாக போகல, உங்களுக்காக தான் வீடியோ போடுறேன். எவ்வளோக்குள்ள பிடிக்குமா லைக் பண்ணிட்டு பார்த்தா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கல்யாணம் முடிஞ்சோடனே வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்தோடனே கார்த்தியை வந்து இது ஒன்று தான் குறைச்ச அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நெல் வச்சுருந்த எல்லாத்தையும் தட்டி விட்டுட்டு செம கோவத்தில் வந்து மாடிக்கு போயிடுறாங்க. அப்போ தான் அடுத்த ராத்திரி வந்து சாந்தி முகூர்த்த ஏற்பாடு எல்லாமே பண்ணி வச்சுட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து ரூமுக்கு வந்து கரெக்டாக விஜய் வராங்க. வந்தோடனே கார்த்தி இருக்கிற எல்லா மெத்தையில் உள்ள பூ இது எல்லாத்தையும் களைச்சி போட்டுட்டு கண்ணா பின்னான்னு கத்துறாங்க. என் வாழ்க்கையில் சம்மந்தம் இல்லாமல் நீ வேணுன்ட்டே வந்துட்டல, உன்னை நான் சும்மா விட மாட்டேன், தேவையில்லாமல் என் மேலே பழியை போட்டதுக்கு உன்னை யாருங்கிறது முகத்திரையை வந்து கூடி சீக்கிரம் நான் கிழிக்காமல் விட மாட்டேன். எந்த காலத்துலேயும் எனக்கு பிருந்தா மட்டும்தான் பொண்டாட்டி, நீலாம் எனக்கு வந்து பொண்டாட்டியை எந்த காலத்துலேயும் ஆக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே வந்து வேகமாக கிளம்பி வராங்க. இந்த பக்கம் வந்து பிருந்தா நினச்சிக்கிட்டு நீ இவ்வளோ தூரம் வந்து பேசுவேன்னு எனக்கு என்ன தெரியாதுன்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். நான் எதுக்காக உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கேன், உன்னை பழி வாங்காமல் உன் குடும்பத்தையும் விட மாட்டேன்ல, சரி போ போ, நீ போய் நாடகம் போடுறதுக்கு முன்னாடியே நான் அதுக்கு மேலே ஒரு படி போய் வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து மாடியிலேருந்து அழுதுகிட்டே கீழே வராங்க. அந்த சமயத்தில் தான் இந்த பக்கம் கார்த்திக் வந்து சொல்கிறாங்க, இங்கே பாருங்கள், இந்த கல்யாணத்தெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இஷ்டத்துக்கு அன்றைக்கி ஏதோ ஒரு சூழ்நிலை நீங்கள் சொன்னீங்கன்ட்டு நேற்று வந்து வேறு வழி இல்லாமல் நான் அவசரப்பட்டு தாலி கட்டிட்டேன். எனக்கு வந்து பொண்டாட்டினா அது பிருந்தா மட்டும்தான், நான் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து வேணுன்ட்டே என் மேலே பழியை தூக்கி போட்டிருக்கா அப்படின்னு Veera Maaran எல்லோரும் முன்னாடியும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. கார்த்திக் உடனே காலில் விழுந்து அழுகுறாங்க இந்த பக்கம் வள்ளிக்கிட்ட. இங்கே பாருங்கள் அத்தை, ஒன்று மட்டும் புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வளர்த்த பையன், நான் போய் இப்படிலாம் வந்து தப்பு பண்ணுவேனா, இவ வந்து சூழ்ச்சி செஞ்சு என்னை மாட்ட வச்சுட்டா, அதை முதல்ல புரிஞ்சுக்கோங்க, யாருமே கேட்க மாட்டேறீங்களே அப்படிங்கிறப்ப கார்த்தி எந்திரிடா, முடிஞ்சது முடிஞ்சிருச்சு, இனிமேல் ஒன்றும் பண்ண முடியாது, அவள் தான் உன் பொண்டாட்டி, உனக்கு அவளை பிடிக்குதோ பிடிக்கலையோ அதை பற்றி நம்ம ஒன்றுமே செய்ய முடியாது, அவள் கழுத்தில் நீ தாலி கட்டிட்ட, இனிமே வந்து அவ கூட நீ வந்து விருப்பம் இருந்தாலும் இல்லைனாலும் சேர்ந்து தான் வாழணும் அப்படின்னு இந்த பக்கம் வள்ளி சொன்னோன்னே, அத்தை நீங்கள் வேணால் இஷ்டத்துக்கு இப்படிலாம் வந்து முடிவு பண்ணலாம், ஆனால் எந்த தப்பும் செய்யாத, நான் எதுக்கு இவ கூட சேர்ந்து வாழணும், நான் வந்து பிருந்தாவோட தான் வந்து மனைவியாக வந்து அவளை தான் நான் வந்து ஏற்றுப்பேன், அவ கூட தான் நான் சேர்ந்து வாழ்வேன், இவளெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீட்டை விட்டு கிளம்பி போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வீட்டை விட்டு கிளம்பி பிருந்தாவை பார்க்குறதுக்காக செம்ம மாசாக கிளம்பி போயிட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் உடனே என்ன செய்கிறது அப்படின்னு சொல்லிட்டு விஜி வந்து பாருங்கள், தேவையில்லாமல் என் வாழ்க்கையில் வந்து இப்படி வந்து பழியை வாங்கினது மட்டும் இல்லாமல் இப்படி என்னடானா என் மேலே இப்படி ஒரு அபாண்டமாக பழியை போட்டுட்டு இப்படி செஞ்சால் என்ன நியாயம் அப்படின்னு சொல்லிட்டு என் புருஷனை வந்து நான் தான் காப்பாற்றி ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வேகமாக அவங்களும் ஆட்டோ எடுத்துகிட்டு பிருந்தா வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. உடனே வாசலில் நின்றுக்கிட்டு பிருந்தா இங்கே வா, இங்கே பாரு, இப்போ தான் எனக்கு எல்லாமே புரியுது, இந்த விஜி தான் வந்து சூழ்ச்சி செஞ்சு என் மேலே பழியை தூக்கி போட்டுட்டா அப்படின்னு சொல்லி இந்த பக்கம் பிருந்தாக்கு வந்து புரிய வச்சுக்கிட்டு இருக்கப்ப முத்துலட்சுமி கேட்குறாங்க, என்ன மாப்பிள்ள சொல்கிறீங்க அப்படின்னா, ஆமாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த சமயத்தில் ஊரில் உள்ள வந்து பக்கத்து தெருவுக்காரங்க எல்லா வீட்டுக்காரங்களும் வந்துடுறாங்க. வந்தப்போ கரெக்டாக விஜயும் வந்தோன்னா, இங்கே என்ன நடக்குது பாருங்கள் பிருந்தா, இதெல்லாம் உனக்கு கொஞ்சமாக நியாயமா, என் புருஷன் கூட உனக்கு என்ன பேச்சு வேண்டி கிடக்கு, சிரித்து சிரித்து அப்படின்னு சொல்லிட்டு மேற்கொண்டு பிருந்தா வந்து கண்ணாப்பின்னான்னு வந்து பேசுகிறாங்க. அப்போ தான் வந்து பிருந்தா வந்து கார்த்தியை விட்டுட்டு போவாங்கங்கிறதுக்காக உடனே வந்து கார்த்திக் செம்ம கோவம் வந்துரு, என்ன தைரியம் தான் என் பிருந்தாவை பார்த்து நீ தப்பாக பேசுறேன்னு அடிக்க வரல. அப்போ பாருங்கய்யா, இவன் கட்டின பொண்டாட்டியை வந்து அடிக்க வராங்க யாரோ ஒருத்திக்காக, இதெல்லாம் யாருன்னு கேட்க மாட்டேங்களா, எப்பா விடுப்பா அப்படின்னு சொல்லி கார்த்திக் கிட்ட சொன்னோன்னே இந்த பக்கம் கார்த்தி வந்து செம கோவத்தில் அங்கேருந்து கிளம்பி போயிடுறாங்கன்னே சொல்லலாம். விஜய் வந்து இனிமேல் நீ வந்து பிருந்தாவை பற்றி வீட்டுக்கு வரணுங்கிறதுக்கு யோசிப்பில்லை, அதுக்காக தான் நான் இவ்வளோ விஷயங்களும் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கேன் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் இந்த மாதிரி விஜய் வந்து இப்படி ஒரு வார்த்தையை சொன்னதுனால விஜயினால் வந்து இப்போ அதிரடியாக ஒரு முடிவு எடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம். இந்த பக்கம் பிருந்தா அவங்க மாட்டுக்கு ரூமில் வந்து அசந்து அப்படியே வந்து தூங்கிடுறாங்க அதிரடியாக அவங்க எடுத்த முடிவுனால. அந்த சமயத்தில் கரெக்டாக வந்து காஃபி எடுத்துகிட்டு வந்து முத்துலட்சுமி வந்து கரெக்டாக பிருந்தாக்கு கொடுக்கலான்ட்டு பார்க்குறாங்க. கதவை தட்டிட்டு திறந்து பார்க்குறப்ப தான் தெரியுது பிருந்தா வந்து இந்த மாதிரி அசந்து தூங்கிட்டு இருக்க பார்த்துட்டு கத்துறாங்க, ஏந்திரி பிருந்தா ஏன் அவசரப்படுற அப்படிங்கிறாங்க. அதோட முடிஞ்சிருக்கு.